யார் ஒருவர் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்கிறார்களோ அவர்களால் மட்டுமே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அது எப்படிங்க தோல்வியை ஒத்துக்குனா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் அப்படி தான் சொல்லுது. உளவியல் ரீதியாக ஒரு உண்மை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் ஆமாம் நான் தோல்வியை ஒப்புக்கொண்டேன், என்னால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை, என்னால் சிறப்பாக நடக்க இயலவில்லை, அதன் வழியில் செல்ல முடியவில்லை அப்படின்னு யார் மனப்பூர்வமாக அவர்களிடத்தில் ஒத்துக்கொள்கிறார்களோ, அந்த வெற்றி எங்கே புதைந்து இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மிடத்தில் தான் இருக்குது. ஆமாம், வெற்றி பெற முடியவில்லை என்று நீங்கள் ஒத்துக்கினீங்கன்னா அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இவனுக்கு அந்த வெற்றிக்கான வழியை தெரிவிக்கலாம். வெற்றியினுடைய ரகசியமே என்னன்னா, எனக்கு தெரியவில்லை, ஆமாம் என்னால் சிறப்பாக முன்னேற முடியவில்லைன்னு யார் ஒத்துக்கிறாங்களோ அவர்களுக்காக மட்டும்தான் அந்த வெற்றிக்கான திறவுகோலானது, கதவானது, வழியானது திறக்கிறது.